பூலோக கைலாயம் என்று போற்றப்படும் பாண்டிய நாட்டின் தலைநகரமாக விளங்கிய ஆலவாய் அண்ணலும் அங்கையர்கண்ணி பிராட்டியும் ஆட்சி நடத்தும் மதுரையம்பதியை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 14 வான் உயர்ந்த கோபுரங்கள், 5 திருவாயில்கள் எனக் கொண்ட பிரம்மாண்ட திருக்கோயில். இந்த ஆலயத்தை வலம் வந்து கோபுரங்களில் இருக்கும் சுதை சிற்பங்களில் இருக்கும் வரலாற்று செய்திகளை நாம் படித்தாலே நமக்கான சைவத்தில் இருக்கும் பெரும்பாலான திருவிளையாடல்களை அறிந்து கொள்ள முடியும். இப்படி பல பல அற்புதங்களையும் அருளிச் செயல்களையும் தந்த அந்த பிரானையும் பிராட்டியையும் இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 1000 கால் மண்டபம், 1000 தூண்கள் கொண்ட இந்த அற்புத மண்டபம் தமிழர்களின் நாகரீகத்தையும் கட்டிடக் கலையையும் நமக்கு விளக்குகின்றது. மண்டபத்தின் மேற்பகுதியில் அமைந்திருக்கும் இசை தூண்கள் வேறு எங்கும் கிடைக்காத அனுபவத்தையும் தரவல்லது. இந்த 1000 கால் மண்டபமானது ஒலியை கொடுக்கவும் செய்யும், கட்டுப்படுத்தவும் செய்யும். இப்படி நவீன தொழில்நுட்பத்தை அக்காலத்து தமிழர்கள் இந்த ஆலயத்தில் அழகாக வைத்திருப்பது வியப்பிற்குரியதாக இருக்கின்றது. இந்த 1000 கால் மண்டபத்தில் இருக்கும் தெய்வ சிலைகள் தத்ரூபமாக நம் முன்னே தெய்வமே நிற்பது போல ஒரு உணர்வை கொடுக்கின்றது. முறையே இங்கு இருக்கும் மண்டபத்தின் அழகையும் அதில் விளங்கும் தெய்வ சிற்பங்களின் அழகையும் கண்டு ரசித்து திருக்கோயிலுக்குள்ளே மூத்த கணபதியையும் இளைய குமாரன் TAMIL கடவுளையும் வணங்கி ஆலயத்திற்குள் பிரவேசித்தால் அங்கே போற்றப்படும் புனிதமான பொற்றாமரை குளம் நம் கண்முன்னே தெரிகின்றது. நந்தியம் பகவான் மற்றும் தேவர்களின் வேண்டுதலால் சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தில் இந்த பூமியை கீறி உருவாக்கிய தெய்வீக குளம்தான் பொற்றாமரை குளம். இந்திரன் தினம்தோறும் சிவபெருமானை பூஜிக்க பொன்னாலான மலரை இந்த ஆலயத்து குளத்திலிருந்து பெற்றானாம்.
இன்றும் அதிகாலை வேளையில் இந்திரன் முதலான தேவர்கள் இங்கு வீற்றிருக்கும் சுந்தரேசக் கடவுளை வழிபடுவதாக ஐதீகம். இந்த பொற்றாமரை குளம்தான் நக்கீரர் என்ற தலைமை புலவருக்கு இருந்த ஆணவத்தை அடக்கியது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று தருமிக்காக இறைவன் செய்த திருவிளையாடலை நம்மால் என்றும் மறக்கவே இயலாது. 18 சித்தர்களுள் ஒருவராம் சுந்தரானந்தர் பீடம் இங்கே அமைந்திருப்பது மேலும் சிறப்பு. இந்த மதுரையம்பதிக்கு வந்து பௌர்ணமி நாட்களில் இறைவனையும் இறைவியையும் தரிசித்தால் நம்மோடு சித்தர்களும் அரூபமாக வழிபாடு செய்வதாக ஐதீகம். அதனால் பௌர்ணமி வழிபாடு கேட்ட வரத்தை கொடுக்கும் ஆற்றல் மிக்கது. இங்கே வீற்றிருக்கும் மரகதவல்லி மீனாட்சி பிராட்டியை நாம் தரிசனம் செய்கின்றோம். இந்த மீனாட்சி தடாதகை பிராட்டி இங்கு இருக்கும் ஒவ்வொரு பக்தர்கள் இல்லத்திலும் மகளாக இருப்பவள். மகள் மட்டுமா, அவளே தாயானவள், அவளே அரசியும் ஆனவள். மீன்கள் எப்படி தன்னுடைய குஞ்சுகளை தன் கண்ணைக் கொண்டே பராமரிக்குமோ அதுபோல இந்த கருணை தெய்வம் தடாதகை பிராட்டி அவளுடைய அருட்கண்ணால் நம்மை ஆட்கொள்கின்றாள். மதுராபுரி தலைவி, பச்சை தேவி, மரகத வல்லி, அபிடேக வல்லி, கயற்கண் குமாரி, குமரி துறையவள், கோமகள், பாண்டிமகள், பாண்டிப்பிராட்டி, மும்முலை நாயகி, மாணிக்க வல்லி என்று அவளுக்கான நாமம் என்னில் அடங்காமல் உள்ளன. இவளை வணங்கினால் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம். மூலவர் சன்னதியில் இருக்கும் மீனாட்சியும் அழகு, அவளுடைய மூக்குத்தியும் மிகவும் பிரசித்தி பெற்றது. மதங்க முனிவர் யந்திரத்தை இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்து மரகதக் கல்லால் இந்த மீனாட்சியை வடிவமைத்தாராம். மதங்கரின் மகளாக இங்கே வளர்ந்ததால் இந்த அம்பிகைக்கு மாதங்கி என்ற பெயருண்டு. இவளே ராணி என்பதால் ராஜ மாதங்கி என்று இவளை போற்றுகின்றார்கள். அம்பிகையின் உற்சவ மூர்த்தத்தை நாம் கண்டு பேரானந்தம் கொள்கின்றோம். பச்சைப்பட்டு உடுத்தி அலங்கார பூஷிதையாக அவள் நமக்காக அருள் பாலிக்கின்றாள். பூரணி, மனோன்மணி, தயாபரி, பராபரி, புராதனி, தராதரமெல்லாம் பொற்புடன் அளித்த சிவசக்தி இமவான் உதவு புத்ரி மகமாயி என்றே சீரணி தமிழ் கவிதை பாடி முறையிடுவது உன் செவிதனில் ஏறவில்லையோ?
தேஹி என்றால் உனக்கு ஈய வழி இலையோ, தீன ரக்ஷகி அலையோ, ஆருலகில் பெற்ற தாயன்றி மக்கள் தம்மை ஆதரிப்பவரார் சொல்லாய் அன்னையே என்றால் அனைத்தையும் அருள் செய்பவள் அன்னை அங்கையர்கண்ணி. இதோ இங்கு அவளுடைய மூத்த குமாரனாம் முக்குருணி விநாயகரை தரிசனம் செய்கின்றோம். முருகப்பெருமானுக்கு எப்படி திரு பரங்குன்றம், திரு சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திரு ஏரகம், குன்றுதோறாடல், பழமுதிர்ச்சோலை என்று அறுபடை வீடுகள் உள்ளனவோ, இந்த வேழமுகக் கடவுளுக்கும் அறுபடை வீடுகள் உள்ளன. திரு அண்ணாமலை, விருத்தாச்சலம், திருக்கடவூர், மதுரை, பிள்ளையார்பட்டி, திருநாரையூர். அப்படி நாம் எண்ணிக்கை கொள்கையில் இந்த மதுரையம்பதி விநாயகருக்கான ஒரு படைவீடு என்பது கூடுதல் சிறப்பானது. இன்றும் சற்றும் மங்காத ஓவியங்களையும் சிற்பங்களையும் தாங்கி கம்பீரமாக நிற்கும் பழம் பெரும் ஆலயம் இந்த மதுரையம்பதி. பலமுறை பல அரசர்களால் இந்த ஆலயத்தில் இறைவனை வழிபாடு செய்யக்கூடாது என்று பல காரணங்களால் முடக்கப்பட்டாலும் ஒவ்வொரு காலத்திலும் இறை அருளால் ஒவ்வொரு அருளாளர்கள் தோன்றி மறுபடியும் இந்த ஆலயத்தின் பெருமையை உயர செய்தார்கள். குலச்சிறையார், மங்கையர்க்கரசி, மூர்த்தி நாயனார் என்று இறைவன்பால் உள்ள அணுக்க தொண்டர்களை சொல்லி மாளாது. இந்த ஆலயத்திற்கு வந்து விபூதி என்பது மேலான செல்வம், இந்த திருநீற்றால் நம்முடைய எல்லா வியாதிகளும் நீங்கப் பெறும் என்ற உண்மையை உரைத்தவர் காழியூர் பிள்ளை திருஞான சம்பந்தர். அவரால் கூன் பாண்டியனாக இருந்த மன்னன் இந்த சுந்தரேச கடவுளின் அருமை பெருமைகளை உணர்ந்து நின்றசீர் நெடுமாறனாக விளங்கினான். இதோ அங்கே விடைக்கொடி இருக்கும் அந்த கொடி கம்பத்தையும் தரிசித்தோம். இங்கே மணப்பெண் கோலத்தில் சற்றே நாணத்தோடு இருக்கும் ராஜமாதங்கியை மாப்பிள்ளை சுவாமியாம் சுந்தரேச கடவுளோடு தரிசனம் செய்கின்றோம். இந்த குதிரையை காண்கையில் மாணிக்க வாசகருக்காக நரியை பரியாக்கி பாண்டிய மன்னனிடம் குதிரை வியாபாரியாக வந்த இறைவனுடைய பெரும் கருணையை எண்ணி போற்றத் தோன்றுகின்றது. கால் மாறி ஆடிய வெள்ளி அம்பலமும் இதுவே. பொதுவாக எல்லா நடராஜ மூர்த்தத்திலும் இடது பதத்தை தூக்கியிருக்கும் இறைவன் ஒரு மன்னனுக்காக இங்கே வலது காலை தூக்கிய கோலத்தில் நிற்கின்றார். அதற்கான வேறு ஒரு தத்துவ காரணமும் உண்டு. இந்த மதுரை என்பது மீனாட்சிக்கான ஆட்சிக்குரிய தலம். அதனால் மீனாட்சி என்ற அந்த உமையம்மை இறைவனின் இடபாகத்தை கொண்டவள். அதனால் இந்த அற்புத பதியில் மட்டும் அம்பிகைக்கான அந்த இடக்காலை ஊன்றி தன்னுடைய வலது காலை தூக்கி இருப்பதாக ஐதீகம். அதாவது அந்த இடது கால் இறைவனுக்கே ஆதாரமாக இருக்கின்றது. இறைவி இங்கே ஆட்சி புரிகின்றாள் என்பதை தன்னுடைய நடன கோலத்திலும் இறைவன் எழிலாக உணர்த்துகின்றான். சுந்தரேச கடவுளுக்கு இந்திரனால் அமைத்த விமானம் இன்றளவும் உள்ளது. இந்த ஆலயத்தில் இருக்கும் அம்பிகையை ராஜமாதங்கி என்றும் இதுவே ஷியாமளா பீடம் என்றும் பக்தர்கள் கொண்டாடுகின்றார்கள். மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கும் மகளாக அக்னி குண்டத்திலிருந்து தோன்றினாள் பிராட்டி. அம்பிகை வெளிப்படும் பொழுதே அவளுக்கு 3 மார்புகள் இருந்தது. அப்பொழுது ஒலித்த அசரீரி என்று அம்பிகையானவள் தன்னுடைய கணாளனை காண்கிறாளோ அன்றே அவளுடைய 3வது தனம் மறையும் என்று உரைத்தது. பாண்டிய மன்னனும் தனக்கு கிடைத்த மகளை பாராட்டி சீராட்டி 64 கலைகளையும் கொடுத்து வளர்த்தார். தன்னுடைய தந்தையின் காலத்திற்குப் பிறகு முடி சூடிக்கொண்டு அம்பிகையானவள் இங்கே அரசாட்சி புரிந்தாள். அது மட்டுமா, குமர குருபரர் இங்கே வந்து அவளுக்கான பிள்ளை தமிழை பாடுகையில் அவளே மற்றும் ஒரு முறை குழந்தை வடிவம் எடுத்து குமர குருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடுகையில் தோன்றி அங்கு இருந்த மன்னனின் முத்துமாலையை உரிமையாக எடுத்து குமர குருபரரின் கழுத்தில் அணிவித்து அவருடைய தமிழுக்கும் பக்திக்கும் அங்கீகாரம் அளித்தாள். இதோ அங்கே இருக்கும் மன்னனாம் தென்னனாம் சுந்தரேச கடவுளை தரிசனம் செய்கின்றோம். மாப்பிள்ளையாக மதுரையை நோக்கி வரும்பொழுது அவர் அழகில் அம்பிகையானவள் சொக்கிவிட்டதால் இறைவனுக்கு சொக்கநாதர் என்ற ஒரு நாமமும் உண்டு. மங்கையர்க்கரசி வளவர் கோன் பாவை வரிவளை கைமடமானி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழலுருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே என்று மிகவும் அழகாக சம்பந்தர் இவர்களை போற்றுகின்றார். இங்கே அம்பிகையானவள் சித்திரை மாதம் பிரம்ம உற்சவத்தின் பொழுது அவள் ஏற்றுக்கொள்ளும் அந்த ஆட்சியை ஆவணி மாதம் தன்னுடைய மணாளனாம் சிவபெருமானுக்கு கொடுக்கின்றாள். இப்படி இறைவி 4 மாதம், இறைவன் 8 மாதம் என்று மதுரை வாழ் மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை கொடுக்கிறார்கள். இறைவனுக்கு தன்னுடைய அடியவர்கள் மீதும் தமிழின் மீதும் அதிக பற்று உண்டு. அதனால்தான் இங்கே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடத்தில் முதல் சங்கத்து தலைவனாகவும் இறைவன் தமிழ் சங்கத்தில் இடம்பெறுகின்றார். 11ஆம் திருமுறையில் திருமுகப் பாசுரம் எழுதி திருமுறை ஆசிரியர்கள் கூட்டத்திலும் இறைவன் காதலோடு விளங்குகின்றார். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.